இல்லை, விஜயுடைய அரசியல் நீங்கள் நிரூபிக்க வேண்டிய இடம் மக்கள் மன்றம். மக்கள் மன்றத்தில் இவர் இது இவ்வளவு காலம் எந்த மக்கள் மன்றத்திலையும் இவர் பேசும் பொருளாக மாறவில்லை. நீங்கள் கத்தி படம், அவன் ஒரு இலங்கை ராஜபக்சே பினாமி சுபாஸ்கரன், அவன் படத்தில் போய் கார்பரேட்டு எதுக்குற மாதிரி நடிக்கிறார். எப்படி கொக்கோ கோலா ஒழிக்கணும், கொக்கோ கோலாக்காக விவசாய நிலத்தை பூரா எடுத்து தண்ணியெல்லாம் எடுத்துட்டு கொக்கோ கோலா தயார் பண்ணுறான், ஒழிச்சு. அதாங்க படத்துடைய தீமு. யார் முதலாளி? இலங்கை அங்கே புலிகளுடைய காசை கொள்ளையடிச்சிட்டு வந்த சுபாஸ்கரன், லைக்கா சுபாஸ்கரன். அந்த படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆகி போச்சு. ஆ கார்பரேட் எதுக்குறேன்னு அதான் படம், அந்த கதை. அடுத்த மாதம் பார்த்தா கொக்கோ கோலா விளம்பரத்தில் ஒரு கோடி ரூபாய் விளம்பரம், கொக்கோ கோலா குடியுங்கள். அப்போது பெரிய முரண்பாடு இல்லையா? பணம் கிடைச்சா எதை வேணால் செய்வியா? ஆ நீங்கள் ஜல்லிக்கட்டு நடந்தது, ஜல்லிக்கட்டில் கொக்கோ கோலா வேணும் குடிக்க வேண்டான்னு வெள்ளையன் தீர்மானம் போட்டு பொட்டி கடைக்காரன் விற்கிறது இல்லை கொக்கோ கோலாவை. இருந்ததா? ஆறு மாதம் இருந்தது. நடுங்கி போயிட்டான் கார்பரேட் கம்பெனி. ஏன்டா தமிழ்நாட்டுக்காரன் போல குடிக்க மாட்டேங்கிறான்னு? ஏன்? கொக்கோ கோலா பீட்டாக்கு சப்போர்ட்டாக இருக்கான், ஆ ஜல்லிக்கட்டை ஒழிக்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கான், விலங்குகளுக்கு எதிராக இருக்கான். இதனால மக்கள் தூக்கி வீசிட்டான். கொக்கோ கோலா குடிக்கிறதே இல்லை, பொட்டி கடைக்காரர் கூட வாங்கி விற்கிறது இல்லை. இதுதான் தமிழ்நாடு. பத்து லட்சம் பேர் திரண்டான் எங்க மெரினா பீச்சில், இந்தியாவே மிரண்டுச்சு. இதுதான் தமிழர்கள். ஆக தமிழர்களுக்கு நீ என்ன பண்ணிட்ட, இல்லை என்ன பண்ண போற, இனிமேல் என்ன பண்ணுவ? இது ஒரு பெரிய கேள்வி. கருணாநிதி செய்யாத, ஜெயலலிதா செய்யாத, எடப்பாடி செய்யாத, ஓபி செய்யாத, அண்ணாமலை செய்யாத, என்ன செய்ய போற? ஆ என்ன திட்டம் வச்சிருக்க? காங்கிரஸ் கொள்கையா, தலித்து கொள்கையா, இல்லை கம்யூனிஸ்ட் கொள்கையா, இல்லை தமிழ் தேசிய கொள்கையா, இல்லை பிஜேபி கொள்கையா? ஏய், உன் அடையாளமே இல்லையே. தமிழக வெற்றி கழகம், ரைட்டு. இது எதை நோக்கி போகும்? எல்லாரும் சொல்கிறதானே, ஊழல் ஒழிப்போம், மதத்தை ஒழிப்போம், ஜாதியை ஒழிப்போம், இது எல்லாம் பொதுவாக சொல்கிறது தான். அதை மக்கள் ஓட்டு போட மாட்டான். ஆ திருமாவளவருக்கான அவருக்கு ஒரு கொள்கை இருக்குது, தலித்துக்கான அதிகாரம், தலித்துக்களை எவனையும் நீ அடிமைப்படுத்தக்கூடாது. ஆ அதுதான் என்னுடைய அரசியல் கொள்கை, அது அவர் பாலிசி. கம்யூனிஸ்ட்டு, உலக தொழிலாளர்கள் ஒன்று கூடுங்கள், அவன் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் போச்சு. ராமதாஸுக்கு ஒரு கொள்கை இருக்குது, வைகோக்கு ஒரு கொள்கை இருக்குது. உன்னுடைய கொள்கை ஏதாவது அடையாளம் தெரியுதா? இல்லையே. மக்கள்கிட்ட வந்து நாரா நீ உன்னுடைய படம் எல்லாம் சொந்த படம் தான், பினாமி படம் தான் எல்லாமே. அதில் உன்னுடைய கொள்கை என்னன்னு சொல்லியிருக்கணும். எம்ஜிஆர் படம் இருந்ததுன்னா அதில் கருப்பு சிவப்பு கொடி இருக்கும், கொள்கை பாட்டு இருக்கும். ஆ ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே ஒரு பாட்டு வரும். ஆ தன்னாலே வெளிவரும் தயங்காதே, இதுதான் எம்ஜிஆருடைய எல்லா படத்துலையும் கொள்கை பாட்டாக இருக்கும். அப்படி ஏதாவது உங்கள் படத்தில் இருக்கா? இல்லை. அப்போ என்ன லட்சியம்? எட்டு கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்கா மக்கள்.
பார்டர் உட்பட பாண்டிச்சேரி உட்பட எட்டு கோடி பேருக்கும் ஒரு தலைவன் தேவை. வரலாற்று உண்மைதான். உங்களுடைய தலைமை நிரூபிப்பதற்கு இதுவரைக்கும் நீங்கள் எதை இந்த மக்களை திசை திருப்புவதற்கு திமுக அண்ணா திமுக எதிராக என்ன செஞ்சிருக்கீங்க? ஒன்றுமே இல்லையே, பேசு பொருளே இல்லையே. அப்போ முதலமைச்சர் நாற்காலி என்பது அவ்வளோ எளிதா? முதலமைச்சர் நாற்காலிக்கு அண்ணா அவ்வளோ எளிமையாக வந்து உட்காந்துட்டாரா? ஆ, எத்தனை அடி உத மிதி ஜெயிலு தண்டவாளம் ரயிலு காங்கிரஸ்காரன் உதச்சு. ஒவ்வொரு தலைவனுக்கும் ஒரு பெரிய தழும்பு இருக்குது. எதுவுமே இல்லாமல் உங்கள் கட்சி கேரவனுக்குள்ளேயே முடிவு பண்ணா இது மக்கள் ஏற்றுக்குவானா? இல்லைங்க. சீமான அவர் எளிதாக நீங்கள் ஏழு சதவீதம்னா ஏழு நாற்பத்தொம்போது ஐம்பது லட்சம் பேர் ஏற்றுக்கல. எப்படி ஏற்றுக்கிட்டார்னா, ஈழத்தில் இனம் அழிக்கப்பட்டது. அழிக்கப்பட்ட ஒரு எவடா தலைவன் கிடைப்பானான்னு பார்த்தான். சீமானை தலைவராக்கணும். சீமான் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான். பல பேர் சேர்ந்து உருவாக்கிய இயக்கம். எதுக்கு? திராவிட இயக்கம் துரோகம் பண்ணிடுச்சு. பிரபாகரன் காட்டி கொடுத்துட்டானுங்க. புலிகள் இயக்கம் ஒழிக்கப்பட்டது. அப்போ அதற்காக ஈழ போராட்டத்தை விடுதலை புலிகளை நேசித்தவனுடைய கூட்டம் தான் நாம் தமிழர் கூட்டம். சாதாரண அவனு சினிமா ரசிகர் மன்றம் கிடையாது, ஆயிரத்தி ஐநூறு டிக்கெட் வாங்குறவன் கிடையாது. அவன் பூரா இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு நாளாக என்ன நடக்குது? விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் தயார் பண்ணியா, குண்டு தயார் பண்ணியா, சாட்டை வீட்லேயும் இடும்பாவனம் கார்த்திக் வீட்லையும் என்ன ஏ விஜய் ரசிகர் ஏட்டையா பார்த்தா ஓடி போயிடுவான். ஏட்டையா ரா வந்தால் லத்தியோடு வந்தால் ஓடி போயிடுவான். அவன் பூரா என்ன பண்ணுறான்? குண்டு தயார் பண்ணா, துப்பாக்கி தயார் பண்ணா, மீண்டும் புரை பத்திரிகை எழுதுறான், புரட்சி இறைச்சி, ஆயுத புரட்சி, ஆயுதம் கடத்துறான், என்னென்னமோ சொல்கிறான். அப்போ அப்போ சீமா கட்சி சீமா வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் நிற்கலாம், அது வேற விஷயம். ஆனால் சீமானை உருவாக்கிய அந்த இயக்கம், சீமானை நான் நாடி வந்த இளைஞர்கள் பூராமே விடுதலை புலிகள். விடுதலை அங்கே விடுதலை புலி, இங்கே சாதாரண புலி, அவ்வளோதான். எல்லாமே கொள்கை ரீதியாக தயார் செய்யப்பட்டவன். அது போன்ற ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டாமா? ரெண்டு வருஷம் ஓய்வுனா ஒரு ஒரு இயக்கம் ரெண்டு வருஷங்கிறது எவ்வளோ பெரிய காலம், திரும்பி வருமா? இல்லைங்க. அதாவது இயக்கம் என்பது இளைஞர்களுக்கு தான் தலைமை தாங்க முடியும். என்று திமுக என்ன பண்ணுச்சு எலெக்ஷனில்? எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண பிறகு சேலத்தில் இளைஞர் அணி மாநாடு, ஓட்டு போடுற கிழவன் கிழவி அவன் தான் தூக்கிட்டு வருவான். செத்து போன கிழவனுக்கெல்லாம் ஓட்டு போடுவான், இளைஞன் தான். அப்போ இருக்கிற இளைஞர்களை நீங்கள் ஒரு லட்சம் இளைஞர் இருந்தாங்கன்னா அவனை ஒரு கோடி ஆக்கணும். அதுதான் இயக்கம். அதெல்லாம் இல்லை. இந்த இந்த ரெண்டு வருஷம் இருபத்தாறு வரைக்கும் நல்ல ரெஸ்ட்டில் கிடங்க. ஆ தேர்தல் வரும்போது எந்திரிச்சு வானா, படுத்தவன் எந்திரிக்கவே மாட்டான், மொத்தம் படுத்துக்குவான்.
அதல்ல அரசியல். ஒவ்வொருவனும் இரவிரவாக அரசியல் பண்ணிட்டு இருக்கான், பகல் அரசியல் பண்ணுறான். மாநாடு, கூட்டம், ஊர்வலம், உண்ணாவிரதம், போராட்டம் நடக்குதா இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாப்பா, சினிமா பாரு, சினிமா வரும், நான் இன்னும் ஒரு ரெண்டு படம் எடுக்க போகிறேன், ஆயிரத்தி ஐநூறு கொடுத்து பார்த்துட்டு வீட்டு போய் படுத்துக்கோ. கட்சி வரும்போது வருவான். ரசிகர் மன்றத்தை பூரா எம்எல்ஏ ஆக்கணும், ரசிகர் மன்றத்தை பூரா எம்பி ஆக்கணும், ஊராட்சி மன்ற தலைவர், நகராட்சி அதிகாரம், அரசியல் அதிகாரம் இல்லை. எப்போ எல்லாம் அதாவது சினிமா வந்து ஸ்கிரிப்டில் இருக்கும், அது படமாக்கிறதுக்கு மூணு வருஷம் ஆகும், அஞ்சு வருஷம் ஆகும். பின்ன கமலஹாசன் ஒரு படம் எடுக்கணும்னு இன்னைக்கு வரைக்கும் முயற்சி பண்ணுறாரு, எடுக்கவே முடியல. அப்போது சினிமா எடுப்பதல்ல அரசியல். அரசியல் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம் மக்கள் பிரச்சனைக்காக போராடுவது அரசியல். அரசியல் என்பது கற்றுக்கொண்டே போராடுவது, போராடிக்கொண்டே கற்றுக்கொள்வது அரசியல். அரசியல் என்பது மக்களுக்கானது. மக்கள் அரசியல் மயப்படுத்தப்பட வேண்டும், இளைஞர்கள் அரசியல் மயப்படுத்த வேண்டும். இப்போ என்ன நடக்குது? ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா ஓட்டுக்கு பணம் கொடுக்குறான். அதெல்லாம் மக்களை திருத்த வேண்டியது இருக்கா? மக்கள் கேரளாவில் ஓட்டுக்கு பணம்னா துரத்தி துரத்தி அடிப்பான். ஏன்? அவன் அரசியல் ரீதியாக தெளிவாக இருக்கான். இங்கே பணம் கொடுக்காம போனால் பின்னாடி போய் துரத்தி போய் வாங்கிட்டு வர்றான். யோ என்னையா நாலு ஓட்டு இருக்குது, நாலாயிரம் கொடுத்துட்டு போயாங்கண்ணா. ஒரு வாக்கு என்பது பிரதமரை உருவாக்குவது, ஜனாதிபதியை உருவாக்குவது, முதலமைச்சர் உருவாக்குவது தான் ஒரு மனிதனுடைய ஜனநாயக வாக்கு. இது எவ்வளோக்கு விற்கிறான்? ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறான். அப்போ இவனை அரசியல் மயப்படுத்த வேண்டாமா? அதுதான் இப்போ இனிமேல் வரக்கூடியவர்களுடைய வேலை. அதை செய்யாமல் ரெண்டு வருஷம் போய் படுத்துக்கோ, ரெண்டு வருஷம் கழிச்சு நான் அதை தட்டி எழுப்புறேன், வந்து சேரு எங்கே சினிமா தேட்டருக்கு. இது அரசியல்.